இப்போ உங்களை கூப்பிட்டு congress கட்சியில இருந்து மத்திய அமைச்சர் பொறுப்பு ஒன்று உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா என்கிட்ட சொன்ன இதே வாக்கியத்தை அடிப்படலாமா உங்ககிட்ட சொல்லுவீங்களா?
நிச்சயமா நீங்க எனக்கு பதவி கொடுத்துருவீங்க, ஒரு இடத்துல பேசுவீங்க, நான் கேள்வி கேட்பேன், எனக்கும் நல்லது இல்லை உங்களுக்கும் நல்லது.
காமராஜர் அவர்கள் தான் இந்தியாவோட பிரதமராக வர வேண்டிய வாய்ப்பு ஒரு வாட்டி ஏற்பட்டிருக்கு. ஆனா அவர் விட்டு கொடுத்துதான் இந்திரா காந்தி அவர்கள் அந்த ஒரு சீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா?
நேருடைய மகள் அவள் நேர்மையாகத்தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த அடிப்படையில் அவர் திரும்பி கொண்டு வந்தார். இவர் நான் தான் பிரதமர்னு சொல்லியிருந்தா இவரை யாரும் எதுக்க போறதில்லை.
இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவர் மறுக்கிறாருன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கும்ல சார்.
அவர் வந்து காந்தியின் கொள்கையை அப்படியே உள்வாங்கியவர். காந்தி பஞ்சாயத்து போர்டு மெம்பராக கூட வந்தது இல்லையே. இன்னும் 100 வருஷம் கழிச்சு கேட்டாலும் காந்தியே எல்லாருக்கும் தெரியும், பிரதமர் பதவியில் இருந்தவனு தெரியாது. அவர் முதலமைச்சரா எப்படி வந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கல, நீ தான் முதல் மந்திரியா இருக்கணுங்கிறாங்க, எனக்கு வேண்டான்ற அதுல இருந்து தப்பிப்பதற்காக சொல்றாரு. tiruvannamalai யில் இருக்கக்கூடிய Ramana Maharshi தான் எப்போ நான் கேட்பேன், அவர்கிட்ட கேட்டு அவர் சரின்னா வேணா ஒத்துக்கிறேன்னு சொல்றாரு. ரமண ரிஷி பதவியை ஏத்துக்கன்னு சொல்றாரு, வேற வழி இல்லாம ஏத்துக்கிறார்.
மகிழா congress ஓட பொதுச் செயலாளர் Nagma அவர்கள், ரொம்ப யோசிக்கிறீங்க, அந்த பேரை கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சோ Nagma இருக்கு.
அழகு அழகு நடந்தால் அழகு, அதான் சொல்றீங்களா?
வணக்கம் களம் நிகழ்ச்சி நேயர்களே, நம்மளோட நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு நம்ம trichy velusamy அவர்கள் இருக்கார்ல, அவர் தான் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காருங்க. ஒரு லைப்ரரி கிட்ட பேசுகிற ஃபீலை கண்டிப்பாக இந்த மனுஷன் கொடுப்பாரு. அவ்வளோ கண்டென்ட்டை உள்ளே புதைச்சி வச்சிருக்காப்புல. அவரை welcome பண்ணிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம், நலமா இருக்கேன்.
இது ஓப்பனாக கேட்டுறேன் உங்ககிட்ட உங்கள் ஸ்டைல்லையே. இப்போது உங்களை கூப்பிட்டு congress கட்சியில இருந்து சார் இது போல் நம்ம மத்தியில் ஆட்சிக்கு வந்துட்டோம், மத்திய அமைச்சர் பொறுப்பு ஒன்று உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் என்கிட்ட சொன்ன இதே வாக்கியத்தை அடிப்படலாமா உங்ககிட்ட சொல்லுவீங்களா?
நிச்சயமா நீங்க இப்போ கேட்குறீங்க, ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் இது மாதிரி ஒரு பேட்டி என்கிட்ட கேட்டாங்க. இப்போ ராஜ்யசபா எம்பி வந்துகிட்டு இருக்கேன், உங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி எங்களுக்கு தோணுதே, உங்களுக்கு கொடுத்தா என்ன நினைப்பீங்கன்னு. நான் உடனே சொன்னேன், நீங்கள் இல்லை sonia gandhi அம்மையாரே என்னை அழைச்சி கூப்பிட்டு சொன்னாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, இன்றைய தேதியில் இந்த congress கட்சிக்கு ப. சிதம்பரத்தை போன்ற அவருடைய இடத்தை நிரப்புவதற்கு வேறொரு ஆள் இல்லை. ஒரு திறமையான மனிதர். பாராளுமன்றத்தில் பிஜேபி எதிர்த்து ஆதாரபூர்வமாக கருத்துக்களை வைப்பதற்கு அவர் தேவை. அதனால் அவருக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க, அடுத்த வாய்ப்பு வந்தால் அந்த லைனில் நான் முன்னால் நிற்கிறேன் அப்படின்னு நான் 15 நாளைக்கு முன்னாலே சொன்னேன். இன்னொன்று சொன்னால் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். 1977 எம்ஜிஆர், அது காரணத்தை சொன்னால் அது போய் நீண்ட வரலாறு இருக்கும். முதலமைச்சராக வந்து கொஞ்ச நாள்லேயே பக்கத்தில் பல ஆட்கள் இன்னும் உயிரோடு இருக்காங்க. என்கிட்ட கேட்டார். அதுக்கு முன்னால் என்கிட்ட கேட்குற போது நான் காமராஜரோட தொண்டை உங்கள் கட்சிக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன். அதை நினைவுபடுத்தி அப்போ கேட்குற போது தான் ஐயாவோட தொண்டைன்னீங்க, நானும் ஐயாவோட தொண்டன் தானே, இப்போ தான் ஐயா இல்லையே, எங்கள் கட்சியில் நீங்கள் சேரணும், உங்களை கௌரவமான இடத்துல வச்சு பார்க்கணுன்னு பக்கத்தில் ஸ்ரீரங்கம் சவுந்தரராஜன் எம்எல்ஏ மந்திரி இருக்கிறார், அவரை காட்டி சொல்கிறார். அப்போ நான் சொன்னேன், கேட்டவர்களும் ரொம்ப சந்தோஷம், காமராஜ் தொண்டனாக மனசுக்குள்ளே அவர் அப்படியே நிறைஞ்சிருக்கிறாரு, அந்த நினைவை ஒதுக்கிட்டு வேறொரு முடிவு என்னால் எடுக்க முடியாது, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு வந்துட்டேன். அதனால் முன்னால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதில்.
அதாவது நீங்கள் அப்போ ஓகே சொல்லியிருந்தா கண்டிப்பாக அமைச்சர் ஆயிருப்பீங்க.
அப்போ அமைச்சர் தான்.
அந்த நல்ல வாய்ப்பை விட்ட நினைக்கிறீங்களா?
அதற்கு பின்னால் வந்து jayalalitha முதல் மந்திரியாக வந்தோடனே கேட்டாங்க, ராஜ்யசபா எம்பியா. நான் சின்ன பையனாக இருக்கிற போதே காமராஜர்கிட்ட, அவ்வளோ பெரிய மனுஷன்கிட்ட, நான் தெய்வமாக நினச்சவர்கிட்டயே அவர் சொன்னதெல்லாம் கேட்டு வந்ததில்லை. எப்போ பார்த்தாலும் எதிர்த்து கேள்வி தான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். நீங்கள் எனக்கு பதவி கொடுத்துருவீங்க, ஒரு இடத்துல பேசுவீங்க, நான் கேள்வி கேட்பேன், எனக்கும் நல்லதில்லை உங்களுக்கும் நல்லது. அந்த அம்மா அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இது வந்து பதவி வேண்டுமா வேண்டாம் இல்லை, என்னுடைய இயல்பாகவே நான் யோசிச்செல்லாம் இதில் சொல்ல, இயல்பாக அப்படி வந்த வார்த்தைகள் அதுதான். அதனால் பதவியை நோக்கி நான் பயணம் போகலை, என்னுடைய ஆத்ம திருப்திக்காக தான் போகிறேன். இந்த உலகமே என்னை கேலி பண்ணால் கூட எனக்கு சரி என்று சொல்வதை செய்யணும்னு தான் என் மனசு சொல்லுது.
ஓகே. மற்ற துறைகளில் இருக்கிறவங்க இதை மாதிரி விஷயங்களை பெருசாக சொல்ல மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ விளையாட்டுத்துறையில் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் நிறைய செலவு பண்ணுவார், அவருக்கு ஒரு கனவு இருக்கும், நான் அந்த நிலைமைக்கு போகணுன்னு. சினிமா நட்சத்திரங்களுக்கும் அதே தான். அரசியல்வாதிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களோட அல்டிமேட் கோலே ஒரு தடவையாவது அந்த அமைச்சர் சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ அட்லீஸ்ட் கவுன்சிலர் சீட்டோ அது கிடைச்சா போதுன்றது தான்.
வேற வழியே இல்லை. உங்கள்கிட்ட திரும்பி இதை கேட்க வேண்டியது. தமிழ்நாட்டில் இப்போ ஒரு 30 மந்திரி இருக்காங்களா?
ம் ஓகேடா, திருப்பி திருப்பி எதுக்கு சொல்கிறேன்னா ம் ம்
அந்த மந்திரிகள் பேரை சொல்லுங்க. எதுக்காக சொல்றேன்னா, என்னுடைய இலக்கு என்பது அரசியல்வாதிகள் பெரும்பாலும் அவருடைய இலக்கு பதவி பணமாக இருக்கும். என்னுடைய இலக்கு அது இல்லை. என் மனசாட்சி தான் எனக்கு தலைவன்.
நான் ஓப்பனாக கேட்குறேன் சார், அதை இன்னும் ஓப்பனாக கேட்குறேன். அதை இந்த ஒரு ஒரு துறையில் ஒரு ஒரு ஆசை இருக்குது. அரசியல்வாதிங்கன்னு எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு காசு சும்மா வர்றதில்லை, அவங்க கைகாசா போடுறதா எல்லாமே செலவு பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் போட்டிருக்க உடையை தைக்கிறதா இருந்தாலும் தேய்க்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10-20 ரூபா கொடுத்துருப்பீங்க. இதேமாதிரி ஒவ்வொரு நாளும் காரில் போகிறதா இருந்தால் அதுக்கு தனியாக டீசல் அடிக்கிறது தனியாக உங்களோட செலவு தான். இப்படி செலவு பண்ணுற அரசியல்வாதிகள் பொதுநல நோக்கோடு உங்களை மாரி 1-2 பேர் தான் இருப்பாங்க, பதவி வேணாம்ப்பா அப்படின்ட்டு.
இல்லை, அப்படி இல்லை.
ஆனால் எல்லாரும் அப்படி இருப்பாங்களான்னு கேட்குறேன், அந்த பதவி மேலே ஆசைப்படாமல்.
இது ஒன்றை மட்டும் சொல்கிறேன். இதையும் தலைவர் காமராஜ் தான் சொன்னார். நான் படிக்கிற காலத்தில் பேசிக்கிட்டு இருக்கிற போது, பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கீங்க, உங்களுடைய தேவைகளை நீங்கள் குறைத்து கொண்டால் எந்த காலத்திலும் யாருக்கும் நீங்கள் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி காரில் வரணும் இல்லை, என்னால் நடந்து வர முடியும். இன்றைக்கும் பிளாட்ஃபாரத்தில் படுத்து தூங்க முடியும், மரத்தடியிலையும் தூங்க முடியும். நான் அதற்கு பழக்கப்பட்டிருக்கேன். அதனால தான் யாரிடமும் நான் தலை வணங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கு.
அதனால தான் பதவியும் கிடைக்க மாட்டேது நம்மளுக்கு.
பதவி எனக்கு அவசியமே இல்லைங்கிற. பதவி வந்தால் நான் வேணான்னு சொல்ல போறதில்லை. ஆனால் பதவியை தேடி ஒரு நாளும் போக மாட்டேன்.
இதுதான் கேட்டேன், பதவி வந்தால் வேணான்னு சொல்ல மாட்டோம்.
வேணாம் எதுக்கு சொல்ல போறோம்? பதவி வந்தா சரி. ஆனால் நான் ஒரே ஒரு தடவை தேர்தல் என்ன, நான் என்ன பேசுனேன்னு சொன்னால் உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். 89ல் நான் ஒருத்தன் கேட்டான், என்னங்க தேர்தல் நிற்கிற வந்தால் வணக்கம் கூட சொல்ல மாட்டேங்களே, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு வேணா உனக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாத ஒருத்தர் வணக்கம் சொன்னால் அது நடிப்பு. நான் நடிக்க விரும்பலை.
எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வந்தால் நாட்டுக்கு லாபம், எனக்கு ஓட்டு போடாமல் என்னை தோக்கடிச்சுன்னா என் வீட்டுக்கு லாபம்னு. இது ரகசியமாக இல்லை, பொதுக்கூட்டத்திலே சொன்னேன். இதற்கு பின்னாலும் 22,000 பேர் ஓட்டு போட்டாங்க. ஆனால் அதில் அந்த அன்னைக்கு இருந்தவங்க இப்போ இருக்கிற உயிரோடு இருக்கிறவங்க, ஐயா உன் கேரக்டரே இதுதான் இப்போதாயா எங்களுக்கு புரியுது, அப்போ திமிரா பேசுகிறேன்னு நினைக்கிறாங்கன்னு இன்றைக்கு சொல்கிறாங்க பாருங்க. அப்போ ஓட்டு போடலேன்னு. அதுதான் அந்த ரெண்டு வார்த்தைக்காக தான் நான் வாழ்கிறேன்.
இப்போதான் எங்களுக்கே தெரியுது உங்களுக்கு பதவி கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி இருக்க மனுஷன் எப்படி கொடுப்பாங்க? ஓகே சார், உங்களை பற்றின முன்னுரையே இவ்வளோ தூரம் நம்ம பேசிட்டோம். மக்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும், ஓ இவர் தான் திருச்சி வேலுசாமியா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய சீரியஸான விஷயங்களை பற்றி அப்படியே போகலாம் சார். மகிழா காங்கிரஸோட பொதுச் செயலாளர் Nagma அவர்கள், ரொம்ப யோசிக்கிறீங்க, அந்த பேரை கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சோ? Nagma இருக்கு நினச்சேன்
அழகு அழகு நடந்தால் அழகு, அதான் சொல்றீங்களா?
சார். உங்கள் கட்சி தான் சார், நீங்களே இப்படி கிண்டல் பண்ணுறீங்களே சார்.
நிச்சயமாக நான் எங்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லை.
சினிமா நடிகர்கள் இப்போ சிவாஜி கணேசன் கூட கட்சியில் இருந்தார். நான் அவரை எப்படி பார்க்குறேன்னா, அவ்வளவு பெரிய புகழ் வாய்ந்த சிவாஜி கூட கட்சிக்குள் வந்து இந்த கட்சியில் பதவி வேணும்னு ஒரு நாளும் கேட்கல. அவர் போகிற இடத்துக்கெல்லாம் அவர் செலவு பண்ணிட்டு தான் போவார். பல பேர் நினைக்கிறாங்க அவர் கஞ்சன்னு. கட்சிக்காகவும் தலைவர் காமராஜருக்காகவும் உயிரை கொடுத்து அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். அது மக்களிடத்துல அந்த உண்மைத்தன்மை தெரியல. போலி நடிப்பை நம்புகிற நம்ம மக்கள் துடிப்பை நம்ப மறுக்கிறார்.
ஓகே, ஏன்னா Nagma அவர்கள் ஒரு பதிவே போட்டாங்க, இது போல் 18 வருஷத்துக்கு முன்னாடி நான் கட்சியில் சேர்ந்தப்ப sonia gandhi அவர்கள் நான் அழைக்கிறப்ப இது போல் பின்னாடி எம்பி சீட்டு கொடுக்குறேன்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க, இவ்வளோ மாதிரி தான் சொன்னாங்க.
மாதிரி தானே சொன்னாங்க, மாதிரி எம்பின்னு சொல்லலை.
ஆனால் இப்போ வரைக்கும் கிடைக்கல. நான் இவ்வளோ வருஷமாக கட்சி பணி செஞ்சோம், எனக்கு கொடுக்க மாட்டீங்க இந்த எம்பி சீட்டு அப்படின்னா எனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு ஆதங்கத்தோடு கேட்டிருந்தாங்க. இதை பற்றி வேலுச்சாமி அவர்கள் என்ன போட்டு உரிக்கிறாப்ல?
நான் முன்னாலேயே பேசினதுதான். பதவியை அதுதான் இலக்காக வைத்து பயணம் செய்கிற நக்மாவுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் அதுதான். நான் எல்லா கட்சியிலையும் கேட்குறேன், அது எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், அந்த கட்சியில் நீண்ட காலம் உழைக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி வந்துடுதா? எப்படி வர முடியும்? எதுலையும் வர முடியாது. குறுக்க வர்றவங்க தான் பல பேர் வருவாங்க. அதனால் பதவியை மட்டுமே இலக்காக வைத்து பயணம் செய்தால் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் அவர்களுக்கு சோறு வருவது உறுதி. அதனால் நான் அதை நோக்கி பயணம் படலை. பதவி வந்தால்தான் எனக்கு வேணா அதிர்ச்சி வரும். பல பேர் கேள்வி கேட்பா, நம்ம பதில் சொல்லணும். இப்போ உங்கள்கிட்ட நான் சுதந்திரமாக பதில் சொல்லிடுறேன். ஆனால் ஒரு பதவியில் இருக்கிற போது நான் யோசிச்சு தான் சொல்லணும். இப்போ அந்த கமிட்மெண்ட் எனக்கு இல்லை இல்லைங்களா? நான் இப்போ சுதந்திரமாக பதில் சொல்கிறேன். ஒரு பதவிக்கு வந்துட்டா என்னுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டு விடும். அதனால் அதை விட இது மேல் நினைக்கும்.
அப்போனா கடைசி வரைக்கும் நீங்கள் மினிஸ்டர் ஆக மாட்டீங்க, எம்பி ஆக மாட்டீங்க.
மாக வேணாம், வேணவே வேணான்றனே. ஆனால் அதை கடந்து இப்போ நான் உங்கள்கிட்ட திரும்பி கேட்குறேன், தமிழ்நாட்டில் இவ்வளோ எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, இத்தனை எம்பிக்கள் இருக்காங்களே, அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்காமல் என்னையும் கூப்பிட்டீங்க?
நேற்று ஒரு எம்பியை முடிச்சுட்டு வந்தோம், அதான் இப்போ.
ஒரு எம்பியை குடிச்சு ரைட்டு, இவ்வளோ பேர் இருக்கிறதோ அவங்கள விட்டு என்னையும் கூப்பிட்டீங்கன்ற.
ஏன்னா வேலுசாமி ஓப்பனாக அடிப்பாப்ல, எதுவாக இருந்தாலும் அவ்வளோதான்.
அதைத்தான் அப்போ அதுதான் எனக்கு தேவை.
சூப்பர்.
என்னுடைய வெற்றி என்பது அதுதான்.
ஓகே, வெற்றியின் ரகசியம் இது. பதவிக்கு வராததை வெற்றின்னு சொன்ன முதல் அரசியல்வாதி நீங்கள் தான் சார் சத்தியமா.
சார், Nagma அவர்களோட மன ஆதங்கத்தை எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நாங்கள் வெளியிலேருந்து பார்க்குற ஊடகங்கள், ஆனால் கட்சிக்குள்ளே இருக்கிறது நீங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே விமர்சிக்கிறவர், அது உங்களுக்கு தனி பேர் எப்பவுமே இருக்க தான் செய்யுது. Nagma அவர்கள் நடிகைன்றதுனால தான்ப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதா அது இதுன்னு சொல்கிறாங்க. ஒரு நடிகை உள்ள வந்து எனக்கே பர்சனலாக பிடிக்கல அப்படின்றீங்க.
உள்ள பிடிக்கலன்னு சொல்லலை, நடிகையாக அரசியலுக்கு வருவது தவறல்ல. நீங்கள் அதை பார்த்தோன்னா சுதந்திர போராட்ட காலத்திலே விஸ்வநாததாஸ்னு ஒருத்தர் கேள்விப்பட்டீங்களா?
ஓகே,
அடிமை இந்தியாவில் தமிழ்நாட்டில் மதுரைக்கு பக்கத்தில் திருமங்கலத்தில் பிறந்தவர். அவரே கதை எழுதுவார், அவரே வசனம் எழுதுவார், அவரே பாடல் எழுதுவார், அவரே நடிப்பார். அந்த பாடல்கள் பாடுறது போது அதையே பிரிட்டிஷ்காரனை விமர்சித்து பாடல் பாடுவார். முடிஞ்சா உடனே அரெஸ்ட் பண்ணுவான், 3 மாதம் ஜெயில். திரும்பி வருவார், திரும்பி நாடகம் போடுவார், திரும்பி ஜெயில், இப்படியே போனார். அவர் எழுதிய ஒரு பாட்டை சொல்கிறாங்க, எளிமையாக பாமரனுக்கு புரிகிற மாதிரி. கொக்கு வெள்ளை கொக்கு, நம்மை கொல்ல வந்த கொக்கு, இதெல்லாம் அவர் பாடினது. இது கொக்கை பற்றி சொல்றதில்ல, பிரிட்டிஷ்காரனே சொல்றாரு. கடைசியில் இந்த சென்னையில் தான் மேடையில் அவர் பாடிக்கொண்டிருக்கிற போதே இதயம் வெடித்து செத்தார். அவர் என்ன பதவி நோக்கிய போனார்? இவ்வளவு 100 ஆண்டுகளுக்கு பின்னால் அவரை பற்றி நான் சொல்றேன்ல, அதுதான் அவர் அந்த வாழ்ந்த வாழ்க்கைக்கு அடையாளம். அதனால நடிகர்கள் நடிகைகள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதில்லை. அந்த நடிகர் நடிகை என்கின்ற புகழ் வெளிச்சத்தை வைத்துக்கொண்டு இதுவே ஆட்சியில் அமர்வதற்கு பதவியில் வருவதற்கு ஒரு தகுதி என்று நினைப்பது தவறுங்க.
தவறு. ஓகே, Nagma குஷ்பு அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு ரூட்டை ஃபாலோ பண்ணி தான் வந்திருக்காங்க நீங்கள் நினைக்கிறீங்களா?
நல்லவங்களை பற்றி ஏதாவது கேள்வி கேட்டால் ரொம்ப நல்ல சௌரியமாக இருக்கும். ஏன் இவங்களை பற்றி கேட்குறீங்க? இந்த வாழ்க்கையை பொதுமக்களுக்காகவே அழித்து கொண்ட பல பேர் இருக்காங்க. டிராஃபிக் ராமசாமி ஒருத்தர் இருந்தார், ஊதுனா ஒடிஞ்சு போகிற வயசு. இதே சென்னையில் எவ்வளோ சாதனை பண்ணியிருக்கிறார். அவரெல்லாம் ஒரு பதவிக்கு வரலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் மேலேயே எனக்கு ஒரு மரியாதை வரும். தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதி மாதிரி நீங்கள் இருக்கீங்க. நல்லவர்களை அடையாளம் கண்டுக்காம யாரெல்லாம் மறந்துடணுமோ அவங்கள பற்றியே நினைச்சிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு வருத்தமாக இருக்குது. தமிழ்நாடே எப்போ மாற போறீங்க?
நான் rahul gandhi தான் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன் சார். ஆனால் rahul gandhi கொடுக்கல. இந்த கேள்வி அங்கே கேட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே சார், அப்போ குஷ்பு அவர்களும் Nagma அவர்களையும் அரசியல் பின்புலம் சார்ந்து பார்த்து
இல்லை, அவர் நடிகர்களாக மட்டுமே பார்ப்பது தவறுங்கிறேன். நடிகரோ நடிகையோ அது வேற. அதை விட மக்களுக்காக உழைத்த தங்களை வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் லட்சக்கணக்கான பேர் இன்னும் இருக்காங்க நாட்டில். அதுக்கு தான் ஒரு டிராபிக் ராமசாமியை உதாரணத்துக்கு கட்சியில் இல்லாதவரை சொல்றேன்.
புரியுது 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 புரியுது. டிராஃபிக் ராமசாமி அவர்கள் ஒருபோதும் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டதில்லை. மக்களுக்கு நான் சேவை பண்ணுறப்பா அப்படின்ட்டு எல்லாத்தையுமே பண்ணாப்புல. அவர் இடத்த யாராலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதை நாங்கள் ஒத்துக்கிறோம் சார் ஓப்பன். ஆக்சுவலாக எனக்கு என்னன்னா, Nagma குஷ்பு அவர்கள் ரெண்டு பேரும் நடிகை அப்படின்ற பின்புலம் கொண்டு அரசியலுக்கு வந்திருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்தவங்க ஒரு பதவி வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அதில் தப்பு எங்கே இருக்காதுன்னா, மக்களுக்கு
இப்போ நீங்கள் என்னன்னா மோடி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி மந்திரி சபையில் குஷ்புவை சேர்க்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் அதுக்கு பதில் சொல்றேன்.
நான் ரெக்கமெண்ட் பண்ணி அவங்கள சேர்க்கணும்.
ஆமா, நீங்க தானே சொல்றீங்க அவங்களுக்கு பதவி இல்லைன்னு வருத்தப்படுறீங்க. மோடி கிட்ட சொல்லி, அவர் தானே ஆட்சியில் இருக்காரு, வெறும் எம்பி பதவி தான் கொடுக்க முடியும் congress, மந்திரி பதவி அவரால் கொடுக்க முடியும்.
அதாவது அவங்க பேரை எடுத்தாலே இந்த அளவுக்கு கடுப்பாடு உச்சத்துக்கு போறீங்க. ஏன் சார் அது?
கடுப்பு இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், அதான் தமிழ்நாடே எப்போ மாற போறேன்னு சொன்னேன். நீங்க புரிஞ்சுக்கிட்டும் புரியாத மாதிரி கேட்குறீங்க. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நிலைமை இருக்கு. நிழலுக்கு தருகிற மரியாதை நெஜத்துக்கு தரல.
உண்மையிலேயே உழைத்து வாழ்க்கையை தொலைச்சு போனவன் தானே, இவெல்லாம் உருப்பட மாட்டான்டா, இவன் பின்னால் போனால் நம்ம தான் அவனுக்கு டீ வாங்கி தரணும் என்று பேச தொடங்கியிருக்காங்க. போலிகள் வருகிற போது அவன் சம்பாரிச்சு எப்படி சம்பாரிச்சான்னு தெரியாது, தவறான வழி சம்பாரிச்சு காரில் வந்தாலும் தலைவா வாழ்க கோஷம் போடுறதுக்கு சில பேர் வந்துடுறாங்க. ஒரு காலத்தில் அப்படி இல்லை, தமிழ்நாடு முழுக்க அப்படி இருந்தாங்க. தெற்க திருநெல்வேலியில் கோமதி சங்க தீட்சிதர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
அவர் குடிசையில் இருக்கிற போது தான் 57ல் முதலமைச்சருடைய கார் ஒரு வீட்டுக்கு முன்னால் போய் நிற்கிது அம்பாசமுத்திரத்தில். அவருக்கு ஒன்றும் புரியல, என்ன காமராஜ் ஏன் வீட்டுக்கு வர்றேன்னு கேட்குறாரு. ஐயரே நான் தான் உன்னை தேடி வரணும், நீ என்ன தேடி வரக்கூடாது, என்னன்னு கேட்குறாரு. நீங்கள் வரப்போகிற எலெக்ஷனில் நிற்கணுங்கிறாரு. என்கிட்ட ஓட்ட கால்னா கூட கிடையாது, இந்த குடிசையே புறம்போக்கில் வச்சுருக்கேன், இல்லை உங்களை மாதிரி ஆள் தான் வரணும், ஏன்னா உங்களை போன்றவர்கள் பதவிக்கு வந்தால்தான் மக்களுக்கும் நாட்டுக்கும் பாதுகாப்பு இருக்கும். ஏன்னா அடிமை இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பிச்சைக்காரனை போல ஊர் ஊரா போய் இரவுல பிச்சை வாங்கி சாப்பிட்டு பகல் நேரத்தில் பிரச்சாரம் பண்ணவர். அப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல பேர் இருந்தாங்க. அவர்களெல்லாம் ஆட்சியில் இருக்கிற போது இந்த ஊழல்லாம் கேள்விப்பட்டீங்களா?
இல்லை,
எப்போது அதை மறந்து போய் பார்க்க சிவப்பா இருந்தா ஓட்டு போடுறோம், கேட்க ரீங்காரமா இருந்தா ஓட்டு போடுறோம், நம்ம ஜாதிக்காரனா ஓட்டு போடுறோம் என்றெல்லாம் ஒரு மனோநிலைக்கு மக்கள் மாறினாங்களோ அது அவருடைய அளவுகோல் மாறி போச்சு. ஒரு கக்கன், ஒரு காமராஜர், இவங்கெல்லாம் பார்க்க அசிங்கமாக தானே இருந்தாங்க. ஒரு ஜீவானந்தம் பாக்கெட்டில் ஒரு ரூபா கூட இல்லை, அதே நான் அடுத்த கட்சிக்காரரையும் சொல்றேன். இவர்களை இவன் நேர்மையானவனா, ஒழுக்கமானவனா, நாணயமானவனா, மக்கள் மீது அன்பு செலுத்துகிறவனா என்று அந்த அளவுகோலை மட்டுமே பார்த்து ஓட்டு போட்டதால் அவர்களும் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் நம்மை நம்பி வாக்களித்த வாக்காளர்களை மதிக்கணும்னு சொல்லி கடைசி வரையிலும் நேர்மையாகவே வாழ்ந்து செத்து போனாங்க. நீங்க ஓட்டு போடுற போதே அதெல்லாம் இருக்கட்டும் என்ன கொடுக்குறீங்க என்று எப்போது கேட்க தொடங்கினீர்களோ, நிலம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் பயிர்கள் வளரும். நிலம் கெட்டு போச்சு, அதனால் அதை மாற்ற முயற்சிப்போம்.
ஆனால் நல்லா ஓகே, அந்த மேட்டர்லாம் புரியுது. ஆனால் இந்தியாவில் எந்த கட்சி காசு கொடுக்காம ஓட்டு வாங்குது? ஓப்பனாக சொல்லுங்களேன். congress காசு கொடுக்காம வாங்குது?
ஏங்க நானே சொல்றேன், நான் எலெக்ஷன் நிற்கிற போதே கும்பிடு போறதை கூட வேஸ்ட்டுன்னு நினைச்சேன். நான் எலெக்ஷனில் நிற்கிற போது எனக்கு நாமினேஷனில் கையெழுத்து போட வந்தவங்க காரில் வந்தாங்க, நான் மோட்டர் சைக்கிளில் தான் போனேன். இன்னமும் அப்படி இருக்கிறாங்க, இல்லாமல் இல்லை.
ஒரு சிலர் மட்டும்தான் அப்படி.
சரி, அந்த எண்ணிக்கையை அதிகப்படணும்னு நினைங்க. அப்படி நினைச்சேன்னா நாட்டு தேசபக்தி உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம்.
நம்மளுக்கு வரும் சார்.
இருக்கிற 1-2 பேரும் போயிட்டாங்கன்னா இன்னும் நாசமாக போயிடும்.
என்னையும் போட்டிருக்க போல இருக்கு ஒரேடியா சார். காமராஜர் ஐயா பற்றி நிறைய விஷயம் பேசணும் சார் உங்ககிட்ட. ஏன்னா உங்களுக்கு அனுபவங்கள் நிறைய இருக்கு. எங்கள் தலைமுறை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம் உங்களோட வாயிலா. ஒரு தலைவர், அதாவது சிஎம்னு இருக்கவர் நியாயமாக இருக்கலாம், லஞ்சம் வாங்காமல் இருக்கிறத நாங்கள் பார்த்துருப்போம். ஆனால் காமராஜர் ஐயாவோட அமைச்சரவை இருக்குல்ல சார், அதில் இருக்க ஒவ்வொருத்தருமே சுத்தமானவங்களாக இருந்திருக்காங்க. கரப்படியாத கரங்களாக அவரோட அமைச்சரவை இருந்திருக்கு. அப்போ இருந்த இந்த அரசியல் ஸ்திரத்தன்மை இப்போ இல்லாமல் போனது என்ன காரணம்?
நீங்கள் அது ஒரு வகையான உளவியல். நீங்கள் நாடு முழுக்க இருக்க ஒவ்வொருத்தனையும் போய் மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. தலையா இருக்கிறவன் நேர்மையாக இருக்கிறான் என்கின்ற எண்ணம் தெரிஞ்சா கடைசி பியூன் கூட ஒரு ரூபா வாங்க மாட்டான்.
இவன் மனோநிலை எப்படி வருது? அவர் கோடி கோடியாக வாங்குறார், நான் ஆயிரத்தில் கேட்குறேன் அப்படிங்கிற நிலைமை வந்துடுது. அதனால் ஒரு இயக்கத்தினுடைய தலைவராகவோ அல்லது அதிகார மட்டத்தில் ஆட்சியினுடைய தலைவராகவோ இருக்கிற அவர் ஒழுக்கமானவர்களாக நேர்மையானவர்களாக இருந்தாலே அவருக்கு கீழே இருக்கிறவர்களை மிரட்ட வேண்டாம், உருட்ட வேண்டாம், அடிக்க வேண்டாம். மன ரீதியாக அவர்களுக்கு ஒரு கூச்சம் வந்துடும் தவறு செய்வதற்கு. அதுதான் காமராஜர் ஆட்சி நடந்துச்சு. அவர் நேர்மையா இருந்தார். ஒரு ரூபா கூட அவருக்கு பேங்க் அக்கௌண்ட் கூட கிடையாது. அவர் வீட்டில் அன்னன்னைக்கு காய்கறி வாங்குறது கூட அவருடைய உதவியாளர் சத்தியமூர்த்தி போன் பண்ணி அன்னன்னைக்கு எழுதி கொடுத்து காய்கறி வாங்கி வந்து வீட்டில் சமைப்பார். அவர் வீட்டுக்கு எவ்வளோ பேர் போயிருப்பான், ஒரு காஃபி டீ கூட அவர் கொடுத்ததில்லை.
ப்ரெஸ் பீப்புளுக்கே கொடுக்க மாட்டார்,
கூட வர்ற நாங்கள் அடிக்கடி போகிறோம், எங்களுக்கே கொடுக்க மாட்டாரு. அப்படிதான். ஆனால் அவரை பார்த்து கூட சில பேர் கேலி பண்ணியிருக்காங்க. ஒரு பத்திரிகையில் சொல்றேனே, தெளிவாக சொல்றேனே, குமுதம் பத்திரிகையில் 10 கோடி ரூபா ஹைதராபாத் பேங்க்ல அவர் பணம் போட்டிருக்காருன்னு ஒரு தலையங்க வந்துச்சு. அந்த ரிப்போர்ட்டர் அவர் சின்ன வயசு, அவர் அவரை பார்க்க போறாரு. என்ன தம்பி இந்த பக்கம்ன்றாரு. இல்லை உங்களை தான் பார்க்க வந்தார். தெரியுது, என்ன விஷயம்னாரு. இல்லைங்க, ஹைதராபாத் பேங்க்கில் 10 கோடி ரூபா. அதை நீ பேப்பரில் போகிறதுக்கு முன்னால் நீ வந்துட்டு கேட்டிருந்தீங்கன்னா அது நியாயம் இருக்குது. நீ அதை நம்பி தானே போட்டு வந்திருக்க, இப்போ வந்து கேட்குறியே, என்னப்பா அது நியாயம்ன்றார். அவர் அவமானத்தோடு தலைகுனிந்து திரும்புகிறார். தம்பி ஒரு நிமிஷம் வா, எந்த பேங்க்ல இருக்குன்னு எனக்கு தெரியல, உங்கள் முதலாளிக்கோ உங்கள் ஆசிரியருக்கோ அங்கே இருக்கிறதுன்னு தெரியுது. எந்த பேங்காக இருந்தாலும் சரி, வித்ட்ராயல் ஸ்லிப் மட்டும் வாங்கிட்டு வா, அது என்னன்னு பார்க்காம நான் கையெழுத்து போட்டுக்கூட நீங்களே எடுத்துக்கணும். இப்படி சொல்லுகின்ற யோக்கியதை, இப்படி சொல்லுகின்ற நாணயம், இப்படி சொல்லுகின்ற நேர்மை இன்றைக்கு யாராவது அரசியல்வாதிகள் இருந்தால் காட்டுங்கள், அவர்களுக்கு ஊர் பூரா செலவைப்போம். மற்றவர்களை பற்றி பேசி பயனில்லை.
பயனில்லை. சிறப்பு சார். காமராஜர் ஐயா அவர்கள் தமிழகத்துக்கு தொழிற்சாலைகள் அதிகமாக கொண்டு வந்தார். அப்பேற்பட்ட பெருமை அவருக்கு இருக்கிறதா சொல்லுவாங்க சார். என்னென்ன தொழிற்சாலைகள் தமிழில் தொழில் வளங்கள் மேம்படுச்சு அவர் காலத்தில்?
ரொம்ப சிம்பிளாக உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சே சொல்கிறேன். எங்கள் ஊர் திருச்சி. திருச்சியிலே 2 பிரம்மாண்டமான தொழிற்சாலைகள், BHEL துப்பாக்கி தொழிற்சாலை, சென்னையில் ரயில் பெட்டி தொழிற்சாலை, ஆவடி டேங்க் தொழிற்சாலை, ஊட்டியில் ஃபோட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை. அதோடு அது இல்லாமல் தொழில் பேட்டைகள்னு கொண்டு வந்தார். அது எல்லாமே ஓரிடத்தில் அவர் குவிய விடலை. நாகர்கோயிலில் தொழிற்பேட்டை, விருதுநகரில் தொழில்பேட்டை, திருச்சியில், அந்த மாதிரி கோயம்புத்தூரில், இப்படி பல ஊர்லேயும் கொண்டு வந்தார். ஒன்று, நான் இந்த நேரத்தில் வருத்தத்தோடும் வேதனையோடும் சொல்கிறேன், இதை பார்க்கிற அரசியல்வாதிகள் அப்படியாவது திருந்துட்டோம். ஒரு மனிதனுடைய வளர்ச்சிங்கிறது எல்லா அவயவங்களும் வளர்த்தாதான் முறையான வளர்ச்சி. கால் மட்டுமே வளர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் யானைக்கால் வியாதின்னு அர்த்தம். அதற்கு பின்னால் வந்தவர்கள் செய்த தவறை தான் இன்றைக்கு தமிழ்நாடு அனுபவிக்குது. தமிழ்நாட்டுடைய மொத்த ஜனத்தொகையில் 5ல் 1 பங்குக்கு மேல் சென்னையில் மட்டும் இருக்காங்க. அந்த குவிந்ததற்கு காரணமே மற்றதை விடுங்க, 4 கார் தொழிற்சாலை வந்தது இல்லை, அது இங்கேயே சென்னைக்கு பக்கத்திலே போகணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? தூத்துக்குடியில் ஒன்று போட்டுக்கலாம். இந்த வெறும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் சும்மா இருக்கிற இடத்த தூத்துக்குடி ஏன் நான் சொல்றேன்னா, அங்கே ஹார்பர் இருக்கு, விமான நிலையம் இருக்கு, ரயில்வே இருக்கு. அங்கே போட்டிருந்தா வேலை வாய்ப்பு அங்கேயே கிடைச்சிருக்கும். அதற்கு பக்கத்தில் சின்ன சின்ன பொட்டி கடையிலேருந்து டீ கடையிலேருந்து எல்லாம் வந்திருக்கும். அங்கிருந்து வேலைக்காக இங்கே வர்றவன் இங்கே வராமல் அங்கேயே தங்கியிருப்பான். சென்னையில் இருக்கிறவர்களுக்கு நெருக்கடி இருக்காது. முறையான வளர்ச்சி தமிழ்நாடு முழுக்க வந்திருக்கும். எல்லோரும் சென்னையை தேடி வர வேண்டிய அவசியம். இங்கே ஒரு குவியல், தொழில் குவியல், அதிகார குவியல் எப்படி வருதோ அது போல தொழில் குவியல். அதிலிருந்து அந்த வியாதியிலிருந்து எப்படி இன்றைக்கு வெளியே வர்றதுன்னு இன்றைக்கு அரசியலுக்கு புரியல, அது எப்படின்னு தெரியல. ஏற்கனவே செய்த தவறு, அந்த தவறை படிக்காதவர் என்று சொல்லப்படுகின்ற காமராஜ் எல்லா தொழிற்சாலையும் ஓரிடத்தில் குவிய விடவில்லை. தமிழ்நாடு முழுவதும் பரவலாக கொண்டு வந்தார். அதனால் எல்லா இடமும் சரியாக வளர்ச்சி பெற்றது. இனிமேலாவது எதிர்காலத்தில் வருகின்ற அரசியல்வாதிகள் தங்களை பெரிய மனிதர்களாக நினைத்துக் கொள்ளாமல் அவருடைய ஆட்சியை அளவுகோலாக வைத்து அந்த வழியிலேயே இவர்கள் வந்தாலே மீண்டும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் வரும்.
ஆனால் அது நடக்கவே நடக்க மாட்டேது இப்போ வரைக்கும்.
இது ஒன்று நடக்கவே நடக்காது சொல்லுங்க, இது ஒரு நடக்கலேன்னு வேணா சொல்லுங்க, இனிமேல் நடக்கும் என்கிற நம்பிக்கை தான் வாழ்க்கை.
சிஎம் சீட்டில் நம்ம வேலுச்சாமி அவர்கள் உட்காந்தா தான் நடக்க வாய்ப்பு இருக்கலாம்.
ஏன் வரக்கூடாதுன்னு என்ன இருக்கு? ஏங்க மோடியே பிரதமராக வந்ததுக்கப்புறம் நான் எங்க சிஎம் வரக்கூடாது? அவரே சொல்றார், நான் ரயில்வே ஸ்டேஷன் டிவி தேன்னு. அவர் பிரைம் மினிஸ்டரா வந்துட்டார்ல. நான் 50 வருஷத்துக்கு மேல தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊரும் எனக்கு தெரியும், நேரடியாக போயிருக்கிறேன். நான் வந்தா என்ன தப்பு?
தாராளமாக வரலாம், என்ன தப்பு, தாராளமாக வரலாம்.
அப்புறம் என்ன?
சார், நாங்கள் ஒரு செய்தி கேள்விப்பட்ட உண்மையான உங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். காமராஜர் அவர்கள் தான் இந்தியாவோட பிரதமராக வர வேண்டிய வாய்ப்பு ஒரு வாட்டி ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவர் விட்டு கொடுத்து தான் இந்திரா காந்தி அவர்கள் அந்த ஒரு சீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அது உண்மையா சார்?
ஒரு சின்ன திருத்தம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
நேரு இறந்த உடனே இவர் தான் வரணும்னு நினைச்சாங்க. அப்ப அவருடைய வாய்ப்பு, அவர் வாய்ப்பு லால் பகதூர் சாஸ்திரி கொடுத்தார். அவர் மறைந்ததற்கு பின்னால ரெண்டாவது தடவை ஒரு நிலைமை வருது. அப்போது இவர்கிட்ட தான் எல்லாம் சொல்றாங்க. அந்த நேரத்தில் அவர் வாய்ப்பை தான் வராமல் இந்திரா காந்தி கொடுக்கிறார். இதுக்கு ஒன்று என்னன்னா, பாராளுமன்ற உறுப்பினருடைய கூட்டத்தை போடுறார் கட்சி தலைவராக. அந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு 10 நிமிடத்துக்கு முன்னால கூட்டம் முன்னால சாதாரணமாக நின்று இருக்காங்க இந்திரா காந்தி. அப்போ ஒரு பத்திரிகையில் பெரிய செய்தியாக வந்தது தான் சொல்கிறேன். ஒரு நிருபர் கேட்கிறாரு, என்னங்க காத்து வாக்கில் கேள்விப்பட்ட உண்மையான்னு. என்னன்னு, நீங்கள் கூட ஏதோ பிரதமர் போட்டியில் இருக்காங்கன்னு. அவங்க வந்து சொன்னது I don't நோன்ற. Don't Noah? அப்புறம் யாருக்கு தான் தெரியும் நான் என்னவா இருக்கணும் எப்போ போகணுங்கிறது? அது காமராஜர்கிட்ட போய் கேளுங்கன்றாங்க.
இந்திரா காந்தி சொன்னது இது.
அவர் சொன்னது அப்போதே பத்திரிகைகள்லாம் வந்தது.
ஆ
இவர் கேட்கவும் இல்லை, எதுவும் செய்யலை. அவர்தான் இவரை உருவாக்கினார். உருவாக்குனதுக்கு அப்புறம் ஏன் அப்படின்னு அதுக்கு முன்னால் இன்னொரு காரியம் சொல்லிடுறேன். லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமர் ஆக்குறார்.
ஆக்குன உடனே அமைச்சரவை பட்டியெல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சிட்டு ஜனாதிபதி கொடுக்க சொல்லி வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வர்ற போதான் இவருக்கு ஒரு செய்தி வந்து மனசை தாக்குது. ஐயோ சொல்லாமல் வந்துட்டோமே. வீட்டுக்கு அப்போல்லாம் தொலைபேசி கைபேசியெல்லாம் கிடையாது இல்லை. வீட்டில் வந்த உடனே சாஸ்திரியை கூப்பிட்டாரு. நல்ல கூப்பிட்டோடனே அவர் போகிறாரு. நல்ல வேளை இன்னும் போகலையே நீங்கள் ஜனாதிபதி பார்க்க, இன்னும் இல்லைங்க. ஏதாவது ஒரு பதவியில் நம்ம நேருடைய மக இந்திரா காந்தி பேரை சேருங்கன்றார். ஏதோ ஒரு துறையில் மந்திரியா. என்னையா அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நானும் மறந்துட்டேன் நீயும் மறந்துட்டியாப்பா. நம்ம தலைவர் நேரு இல்லையா, இப்போ அது நீ பிரதமராக வந்துடுற. வந்த உடனே அடுத்த நாள் பிரதமருடைய வீடு உங்களுக்கு வந்துடும். நேருடைய குடும்பம் அவங்களுடைய பிள்ளைகள்லாம் வாடகை வீட்டுக்கெல்லாம்ப்பா போகணும். எனக்கு இப்போ வரும்போதான் எனக்கு தோணுச்சு, அவங்களுக்கு இந்த ஊரில் வீடே இல்லையே. ஆமா ஆமான்னார். ஏதாவது ஒரு மந்திரி பதவி போட்டு அவங்களுக்கு அந்த வீடு நிலைக்கட்டும்னு. அப்படித்தான் வெறும் இன்ஃபர்மேஷன் மினிஸ்டரா போட்டாங்க. அவர் எப்படி யோசிச்சிருக்கார் பாருங்க. அவருடைய நேருடைய மகள் அவள் நேர்மையாகத்தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த அடிப்படையில் அவர் திரும்பி கொண்டு வந்தாங்க. இந்த இரண்டு முறையும் இவருக்குத்தான் வாய்ப்பு இருந்து, இவர் நான் தான் பிரதமர்னு சொல்லியிருந்தா இவரை யாரும் எதுக்க போறதில்லை. சாஸ்திரி என்று சொல்லுகிற போதே மொரார்ஜி தேசாய் கேட்டது, நீங்க பிரதமர்னு சொல்லுங்க, நான் போட்டி போடல, வேற யாருனாலும் போட்டி போடுவேன்னார். இந்திரா காந்தி வருகிற போதும் அதையே தான் அவர் சொன்னார். ஆனால் இவர் விரும்பல. அதுதான் காமராஜ்.
சார், அந்த பிரதமர் போஸ்டிங்லாம் எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. 100 கோடியில் ஒருத்தருக்கு அமைக்கிறது பெரிய விஷயம். அதெல்லாம் இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவர் மறுக்கிறாருன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கும்ல சார்.
இல்லை, அதுதான் சொல்ல, அவர் வந்து காந்தியின் கொள்கையை அப்படியே உள்வாங்கியவர். நான் அதுதான் முன்னால சொன்னேன், காந்தி பஞ்சாயத்து போர்டு மெம்பராக கூட வந்தது இல்லையே. இன்னும் 100 வருஷம் கழிச்சு கேட்டாலும் காந்தியே எல்லாருக்கும் தெரியும், பிரதமர் பதவியில் இருந்தவனு தெரியாது.
இதை வந்து காமராஜர் அவர்கள் தமிழக முதலமைச்சராக இல்லாமல் இருந்தப்ப இந்த வாய்ப்பை மறுத்திருந்தாருன்னா நீங்கள் சொல்றதை ஏற்றுக்கலாம். இங்கே ஒரு பதவியில் இருக்காப்ல, அப்படி இருக்கும்போது கேட்குறேன்.
இல்லை இல்லை இல்லை, அதான் அப்போ அவர் முதலமைச்சராக எப்படி வந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கல. தமிழ்நாடு congress கட்சி வரலாறுல 16 ஆண்டு காலங்கள் தொடர்ந்து மாநில தலைவராக இருந்தவர் அவர் தான். 1940 மாநில தலைவராக இருக்கும்போது அடிமை இந்தியாவிலேயே முதலமைச்சராக பிரகாஷ் தான் அவர் தான் கொண்டு வர்றார். அதுக்கு பின்னால ஓமாந்தூராரை கொண்டு வர்றார். ஓமாந்தூராரை கொண்டு வர்றது ஒரு பெரிய அதிசயமான விஷயம். எப்படின்னா, இவரை எதிர்த்து ராஜாஜி வந்து களமிறக்கிறார், சிபி சுப்பையாவை, கோயம்புத்தூர் சேர்ந்த. ஓமாந்தூராரும் ராஜாஜியுடைய கோஷ்டி. அப்படி இருந்தாலும் அந்த முடிஞ்ச உடனே இவர் நேராக ராஜாஜிகிட்ட போறார். என்ன காமராஜ் இங்கே வந்திருக்கேன்றார். இல்லையா, ஒருத்தர் முதல் மந்திரியாக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைச்சேன், அதை உங்ககிட்ட ஐயாகிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமேன்னு வந்தேன். அவருக்கு ஒன்றும் புரியாமல் யாருன்றார். ஓமாந்தூரன்னா அவருக்கு அதிர்ச்சி, தான் கூட இருக்கிற ஒரு பேரை சொல்றாருன்னு. அப்புறம் அவர் தடுமாறி சரி நல்ல சாய்ஸ் ஆண்டார். அப்போ வாங்கய்யா ரெண்டு பேரும் போய் அவர்கிட்ட சொல்லுவோம். என்ன சொல்றீங்கன்னு. அவர் எப்போவுமே இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார், அதனால தான் நான் உங்களையும் கூப்பிடுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்கிட்ட போகிறாங்க. நீ தான் முதல் மந்திரியாக இருக்கணுங்கிறாங்க. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வேண்டான்றார். இல்லை இல்லை இருங்கன்னு ரெண்டு பேரும் மரியாதைக்குரிய தலைவருங்கனால அதிலிருந்து தப்பிப்பதற்காக சொல்றாரு.
Tiruvannamalai யில் இருக்கக்கூடிய Ramana Maharshi தான் எப்போ நான் கேட்பேன், அவர்கிட்ட கேட்டு அவர் சரின்னா வேணா ஒத்துக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ அந்த நேரத்தை தவிர்க்கிறதாக உடனே அவர் கூடவே ரெண்டு பேரையும் அனுப்பி விடுறாங்க. ரமண ரிஷி பதவியை ஏற்றுக்கன்னு சொல்றார். வேற வழி இல்லாமல் ஏற்றுக்கிறார். ஒரு செய்தியை சொல்றேன், ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்குன்னு இருக்கு அதுதான். அந்த ஆட்சியில் முதலமைச்சர் நாற்காலி வெறும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இல்லை, இன்னைக்கு இருக்கிற ஆந்திரா, தெலுங்கானா, கேரளாவுடைய பகுதி, கர்நாடகத்தில் ஒரு பகுதியெல்லாம் சேர்ந்த சென்னை ராஜதானியுடைய முதலமைச்சர் தயக்கத்தோடு தயங்கி தயங்கி வருத்தத்தோடு போய் உட்கார்ந்தார். அந்த பதவியை விட்டு இறங்குகிற போது அவர் சொன்னது, காமராஜர் கூப்பிடுறாரு, இனி நான் அந்த பதவியில் இருக்க விரும்பல, யாராவது ஒரு யோக்கியரை சொல்லுங்க, அவர்கிட்ட கொடுத்துட்டு போறேன்றார். இவர் யோசிச்சு யோசிச்சு பார்த்து இவர் ரொம்ப பிடிவாதக்காரர்னு அப்போ யோசிக்கிறார். அப்போ தான் குமாரசாமி ராஜா ஒரிசாவில் இருக்கிற ஒரு ஞாபகத்துக்கு வருது. அவர்கிட்ட போறாரு, ரெட்டியார் ஐயா, ஒருத்தர் எனக்கு தோணுது, உங்களுக்கு சமாதானமான. யாருன்னு கேட்கிறார். குமாரசாமி ராஜா. துள்ளி குதிக்கிறார் ஓமாந்தூரார். அவர் என்னை விட யோக்கியனாச்சேன்னு. மகாபாரத்து அது ராமாயணத்தில் வர்ற ராமன் கூட பதவியில் அமர்கிற போதும் இறங்குகிற போதும் ஒரே மாதிரி தான் இருந்தான். கம்பர் என்ன சொல்றான்னா, அன்றலர்ந்த தாமரை போலன்னு. ஆனால் இந்த ராமசாமி முதலமைச்சராக உட்கார்ற போது வருத்தத்தோடு உட்கார்றாரு, பதவி விட்டு வர்ற போது சந்தோஷமா வெளியே வர்றார். இப்படிப்பட்ட நேர்மையான ஒழுக்கமான, வெறும் காமராஜர் மட்டுமல்ல, அந்த காலத்தில் ஓமாந்தூராரை போல, குமாரசாமி ராஜா போல உன்னதமானவர்கள். அவர்களை பற்றி உங்களை போன்றவர்கள் ஊடகத்தில் இருக்கவங்க சந்தர்ப்பம் கிடைக்கிறவங்களாம் மக்களுக்கு சொல்லிட்டு வந்தா அப்படிப்பட்டவர்கள் வருவார்கள். அது எப்போது அந்த நிலை மாறி நீங்கள் நக்மாவையும் இவங்கெல்லாம் கேட்டீங்களே அந்த மாதிரி இப்படி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தால் அதெல்லாம் வராது.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொன்ன உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
இன்னும் பல கேள்விகளை கேட்கணும், திரும்பியும் நான் வந்து பதில் சொல்லணும்.
கண்டிப்பாக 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 சார்.
அதற்கான நிலைமை சீக்கிரம் வரட்டும். அதுவரை நன்றி, வணக்கம்.